மனிதனின் இயல்பு மண்ணுக்கும் பொன்னுக்கும் ஆசைப்படுவது. மண்ணுக்கு ஆசைப்பட்டவன் சில நேரங்களிலே அந்த அடைய முடியாத பொழுது ஒரு பொன்னாவது வாங்குவோமே என்று ஒரு ஆசைப்படுவான். சில பேருக்கு ஆசைப்பட்டவுடனே அந்த பலன் கிடைத்துவிடும். பல பேருக்கு ஏமாற்றம்தான் கிடைக்கும். அப்பொழுது மண்ணுக்கும் பொன்னுக்கும் ஆசைப்பட்டு என்ன பயன்? ஆசைப்படுவதற்கு எந்த ஒரு இலக்கும் இல்லை. ஆசைப்பட்டவனுக்கு அடைவதற்கு தான் இலக்கு இருக்கிறது. ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அந்த இலக்கை அடைய முயற்சி என்ற ஒரு ஆயுதம் வேண்டும். முயற்சி மட்டும் இருந்தால் போதாது, அதை நமக்கு ஊக்குவிக்க ஒரு நல்ல வழிகாட்டி வேண்டும். வழிகாட்டி மாத்திரம் அமைந்துவிட்டால் போதாது, அந்த வழிகாட்டி கடைசி வரை நம்மளை கண்காணிக்க வேண்டும். இதற்குத்தான் ஆதிகாலத்திலே குரு சிஷ்யர்கள் என்ற ஒரு பாரம்பரியத்தை உருவாக்கினார்கள். இன்று அது இல்லை. எடுத்தவனெல்லாம் வழிகாட்டி, கண்டவனெல்லாம் நமக்கு அறிவுரை கூறுபவன். இதுவே நமக்கு ஏமாற்றத்தை தருகிறது அல்லவா? ஆகவே நம் வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் மட்டும்தான் நிர்ணயிக்க வேண்டும். சிந்திப்போமா?